வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 GS கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி TNPSC எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்ட GS கேள்விகளை தினமும் 5 5 கேள்விகளாக பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி 22வது நாள். இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? ஓகேங்களா? என்ன ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழோட பெயர் என்ன? In which monthly magazine Subramania Bharati worked as the editor? எல்லா ஆப்ஷனில் பாருங்கள். சுதேசமித்ரன், சக்கரவர்த்தினி, ஹிந்து, யங் இந்தியா. இதில் சுதேசமித்ரன் எடுத்தோன்னா பாரதியார் வேலை செஞ்சிருப்பார், ஆனால் ஆசிரியராக இருந்திருக்க மாட்டார். இந்த சுதேசமித்ரன் பத்திரிகையோட ஆசிரியர்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இல்லை, ஜி சுப்பிரமணிய ஐயர் இவர் த ஹிந்து பத்திரிகையோட ஃபவுண்டர். இந்து பத்திரிகை ஆரம்பித்தது யார்? ஜி சுப்பிரமணிய ஐயர். இவர் தான் என்னன்னா டி முத்துசாமி அப்படின்னு ஒருத்தவரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிச்சிருப்பாங்க. அதை வந்து ஆங்கிலேய பத்திரிகை நிறைய விமர்சிச்சிருப்பாங்க. அதனால் இவர் என்ன பண்ணியிருப்பார், நம்ம தமிழ் ஆளுக்காக ஒரு பத்திரிகை ஸ்டார்ட் பண்ணோம், நம்மளோட கருத்துக்களை சொல்கிறதுக்கு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் த ஹிந்து. ஓகேங்களா? அந்த பத்திரிகையோட ஆசிரியர் தான் இந்த சுதேசமித்திரனையும் தொடங்குறாரு. இந்த சுதேசமித்திரனில் பாரதியார் வேலை தான் செய்கிறாரு. ஓகேங்களா? 17 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருப்பார் சேதுபதி உயர்நிலை பள்ளியில். அங்கிருந்து அவருக்கு பத்திரிகை துறையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் வேலை செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 17 ரூபாய் சம்பளம் சேதுபதி பள்ளியில். அங்கிருந்து இவருக்கு சுதேசமித்திரனில் 40 ரூபாய் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சம்பளமாக 40 ரூபாய் கொடுப்பாங்க. இவர் வேலை செஞ்சுட்டு இருப்பார் சுதேசமித்திரனில். என்ன மாதிரியான வேலைன்னு பார்த்தோன்னா லெட்டர்ஸ்லாம் வரும், அது வந்து இங்கிலீஷில் வரும். ஓகேங்களா? அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அச்சுப்பிழை ஏதாவது இருந்தால், டைப்பிங்கில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் அதை பார்க்குறது, அந்த மாதிரி வேலையை தான் சுதேசமித்திரனில் பாரதியார் பார்த்துட்டு இருந்தார். அதுக்கு அடுத்ததா ஓகேங்களா, அதுக்கு அடுத்ததாக நம்ம கொஷினுக்கு வருவோம். கொஷினில் என்ன, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னா கீழே நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன, சக்கரவர்த்தினி. ஓகேங்களா? தமிழில் சக்கரவர்த்தினி. இதை படித்து பாருங்கள். தமிழ்நாட்டு monthly magazine devoted mainly to the elevation of Indian ladies. ஓகேங்களா? தமிழ்நாட்டு என்ன இருக்குன்னு எனக்கே கொஞ்சம் இதுவாக தான் தெரியுது. ஓகேங்களா? பிளராக தான் இருக்குது, பட் இருந்தாலும் பாருங்கள், இங்கிலீஷில் நல்லா தெரியுது பாருங்கள். எ மந்த்லி மேகசின் என்ன கொடுத்துருக்காங்க, மந்த்லி மேகசின். நம்ம கொஷினில் கேட்டது இதுதான். ஓகேங்களா? மந்த்லி மேகசின் மாத பருவ இதழ். ஓகேங்களா? மாத இதழ், சாரி, மாத இதழோட எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன இதழ்னா சக்கரவர்த்தினி. ஓகேங்களா? பெண்களுக்காக, முழுக்க முழுக்க பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் இந்த சக்கரவர்த்தினி. ஓகேங்களா? இதில் தான் என்னன்னு பார்த்தோன்னா சுப்பிரமணிய பாரதியார் வந்து ஆசிரியராக இருந்திருப்பார். ஓகேங்களா? சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ் என்னன்னா சக்கரவர்த்தினி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே நிறைய வரும். ஓகேங்களா?
இந்த பத்திரிகையை பற்றி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த பத்திரிகையோட ஃபவுண்டர், ஓகேங்களா? இந்த பத்திரிகையை ஆரம்பிச்சது யாருன்னா வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர், ஓகேங்களா? இந்த பத்திரிகையோட வைத்தியநாத ஐயர், ஓகேங்களா? இந்த வைத்தியநாத ஐயர் தான் என்னன்னா இந்த சக்கரவர்த்தினி அப்படின்ற பத்திரிகையை ஆரம்பிப்பார். அதில் ஆசிரியராக பணி செய்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா சுப்பிரமணிய பாரதியார், ஓகேங்களா? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ் தான் கேட்டிருக்காங்க. அப்போ சரியான ஆன்சர் என்ன? சக்கரவர்த்தினி, ஓகேங்களா? இதுதான் அந்த ஃபோட்டோ, சக்கரவர்த்தினி பத்திரிகையோட ஃபோட்டோ, ஓகேங்களா? 1907 மதராஸ் மே மந்த்து, ஓகேங்களா? இதுதான் அந்த பத்திரிகை. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். Choose the correct statement. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். P Rangaiah was the first president of Madras Mahajana Sabha. கரெக்டானு கேட்டோம்னா கரெக்டு தான், ஓகேங்களா? மெட்ராஸ் மகாஜன சபா, இதுக்கு புக் சோர்ஸும் இருக்குது, எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சென்னை மகாஜன சபா 10th school புக்லேயே இருக்குது, ஓகேங்களா? எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க? 1884 மே 16 வீரராகவாச்சாரி, அனந்தச்சர்லு ரங்கையா இன்னும் சிலரால் இந்த சென்னை மகாஜன சபா உருவாக்கப்பட்டிருக்கும். இதோட முதல் தலைவராக, இவ்வமைப்பின் முதல் தலைவராக பி ரங்கையா பொறுப்பேற்றார். இதுதான் என்ன கேட்டிருக்காங்க, நமக்கு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அப்போது பி ரங்கையா முதல் தலைவராக பொறுப்பேற்றார் என்பது சரியான கூற்று. அடுத்ததை பாருங்க, ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். George Joseph was played a leading role in organising the Home Rule League in Madurai. ஓகேங்களா? இதுக்கும் புக் சோர்ஸ் இருக்குது. அதே 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் ஒரு பாக்ஸில் ஜார்ஜ் ஜோசப் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதில் பாருங்கள், வழக்கறிஞரும் நன்கு சொற்பொழிவாற்றும் திறன் படைத்தவருமான ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றதிலும் முக்கிய பங்கு வகித்தார், ஓகேங்களா? அப்போது ஜார்ஜ் ஜோசப் இவர் தான் என்ன பண்ணுறாரு, மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துகிறாரு. அப்போது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. இல்லை, அடுத்ததாக பாருங்கள், யாக்கூப் முஸ்லீம் லீகின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். யாகுப் ஹசன் நிறுவினார். Yakub Hasan founder of the Madras branch of Muslim League. இதுக்கும் புக் சோர்ஸ் இருக்குது, அதே 10th book, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது 10th social சயின்ஸில், ஓகேங்களா? அதை படிச்சிங்கனாலே இந்த கேள்விக்கு உங்களால் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண முடியும். இல்லை, அடுத்ததாக பாருங்கள், இங்கே பாருங்கள், முஸ்லீம் லீகின் சென்னை கிளையை நிறுவிய யாகுப் ஹசன் என்பவருடன் ராஜாஜி நெருக்கமாக செயல்பட்டார், ஓகேங்களா? என்ன டாபிக் கீழே வருதுன்னு பார்த்தோன்னா ஒத்துழையாமை இயக்கம். இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் இந்த யாகுப் ஹசன் அவர் வந்து இந்திய முஸ்லீம் லீகோட தலைவராக இருந்தார். சாரி, தமிழ்நாட்டு என்ன கொடுத்துருக்காங்க, யாகுப் ஹசன் ராஜாஜியுடன் நெருக்கமாக செயல்பட்டார். சென்னை கிளையை நிறுவிய, ஓகேங்களா, முஸ்லீம் லீகோட சென்னை கிளையை நிறுவனவர் யாருன்னு பார்த்தோன்னா யாகுப் ஹசன். அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு.
ஓகேங்களா? அடுத்ததாக இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றதானா நடைபெற்றுச்சு. இல்லை சென்னையிலையும் நடைபெற்றிருக்கும், சேலத்துலேயும் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? அப்போது எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை என்ன? All are correct. ஓகேங்களா? ஓகேங்களா? சென்னை மகாஜன சபையோட முதல் தலைவர் ரங்கையா. அடுத்ததாக ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துகிறாரு. முஸ்லீம் லீகோட சென்னை கிளையை நிறுவனது யார்? யாகுப் ஹாசன். ஓகேங்களா? அடுத்ததாக இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றுச்சானா நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? சென்னையில் கூட நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரசியலமைப்பு சபையால் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? When was the song Jana Gana Mana adopted as national anthem by the Constitution Assembly? ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் நம்ம பாலிட்டி கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். எந்த டேட்னா நமக்கு குடியரசு தினமாக நம்ம எப்போ அறிவிக்கிறோம்? ஜனவரி 26 1950. ஓகேங்களா? குடியரசு நாடாக இந்தியா தன்னை அறிவித்து கொண்டது எப்போ? ஜனவரி குடியரசு நாடாக. ஓகேங்களா? ஜனவரி 26 1950. ஓகேங்களா? அந்த டேட்டுக்கு 2 நாள் முன்னாடி, அப்போது ஜனவரி 24 1950 தான் தேசிய கீதம் மற்றும் தேசிய பாடல். தேசிய கீதம் என்ன? ஜனகணமன. அடுத்ததாக தேசிய பாடல் என வந்தே மாதரம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாடலையும் அரசியலமைப்பு சபை ஏற்றுக்கொண்டது. இது மட்டும் இல்லாமல் அதே ஜனவரி 24 1950 தான் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவோட பிரசிடென்ட், ஓகேங்களா, குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக இன்னொரு வேறு என்ன டீட்டெயில் நமக்கு தெரியணும்னா நேஷ்னல் ஃப்ளாக். ஓகேங்களா? தேசிய கொடி. தேசிய கொடி எப்போ நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு பார்த்தோம்னா ஜூலை, ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டேட்டு ஜூலை 22. ஓகேங்களா? ஜூலை 22 1947. ஓகேங்களா? ஜூலை 22 1947. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே, ஓகேங்களா, நமக்கு ஆகஸ்ட் 15 தான் சுதந்திரமே கிடைச்சிருக்கும் 1947. அதுக்கு முன்னாடியே இந்தியாவோட தேசிய கொடி இதுதானே. ஜூலை 22 1947 அரசியலமைப்பு நிர்ணய சபை என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா தேசிய கொடியை ஏற்றுட்டு இருப்பாங்க. அப்போது ஜனகணமன தேசிய கீதம், தேசிய பாடல், ஓகேங்களா, ஜனகணமன, அடுத்ததாக வந்தே மாதரம் பாடல், ரெண்டு பாடலும் ஜனவரி 24 1950. தேசிய கொடி ஜூலை 22 1947. ஓகேங்களா? கொஷினில் ஜனகணமன கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? ஜனவரி 24 1950. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, arranging the following events in chronological order. ஓகேங்களா? சட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு நம்ம சட்டத்தோட இயர்கள், ஓகேங்களா, வருடங்கள் எப்போ ஸ்டாப் போட்டாங்கன்ற வருஷம் தெரிஞ்சால் தான் இந்த கொஷினை நம்மளால் அட்டன் பண்ண முடியும். தோட்ட தொழிலாளர் சட்டம், பிளான்டேஷன் லேபர் ஆக்ட் எப்போ? 1951. இந்து விதவை மறுமண சட்டம், இது எங்கன்னா நீங்கள் 10th புக்கில் இந்த சீர்திருத்த இயக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்னு இருக்கும். அதில் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ஓகேங்களா, ஞாபகம் இருக்குங்களா? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா இந்து விதவை மறுமண சட்டம் இயற்றுவதற்கு காரணமாக இருந்திருப்பார். ஓகேங்களா? 1856 ஓகேங்களா? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் காரணமாக இருப்பார். அவரோட முயற்சியால் தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வரதட்சணை தடுப்பு சட்டம் எப்போ? 1961. இல்லை, அநாகரிகமாக சித்தரிக்கத்தக்க எதிரான சட்டம், இன்டியூசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட். ஓகேங்களா? பெண்களுக்கு எதிராக நீங்கள் சித்தரிக்கிறது தப்புன்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. எப்போனா 1986. ஓகேங்களா? மொத்தமாக இப்போ இதை அரேஞ்ச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு என்ன வரும்? 2. ஓகேங்களா? 2. அடுத்ததாக பிளான்டேஷன் லேபர் ஆக்டுங்களா? 2 1. அடுத்ததாக வரதட்சணை தடுப்பு சட்டம் 2 1 3, லாஸ்ட்டாக 4. அப்போது ஆன்சர் 2134. அப்போது ஆப்ஷன் சி 2134 என்பதே சரியான விடை. ஓகேங்களா? தோட்ட தொழிலாளர்கள் சட்டம், இந்து விதவை மறுமண சட்டம், அடுத்ததாக வரதட்சணை தடுப்பு சட்டம், அநாகரிகமாக சித்தரிக்கத்தக்க எதிரான சட்டம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி. ஓகேங்களா? Anjalai Ammal belongs to dash region of Tamil Nadu. Anjalai Ammal தமிழகத்தின் டேஷ் பகுதியை சேர்ந்தவர். மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சலை அம்மாள் இவங்களே நார்மலாகவே என்ன சொல்லுவோம்னா கடலூர் அஞ்சலை அம்மாள், ஓகேங்களா, அப்படின்னு தான் சொல்லுவோம். கடலூரில் முதுநகர் அப்படின்ற ஒரு இடத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஓல்டு தமிழ் புக்கெலாம் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு லெசனே இருக்கும் 8th ஸ்டாண்டர்டில். ஓகேங்களா? ஒரு 3 பெண்மணிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த அஞ்சலை அம்மாள் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பெண்மணி. ஓகேங்களா? ரொம்ப இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நீல் சிலை சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் இந்த போன்ற சுதந்திரத்துக்காக நிறைய விஷயத்த நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. ஒரு டைம் என்ன நடந்திருக்குன்னா இவங்களோட பொண்ணு, ஓகேங்களா, இந்த அஞ்சலை அம்மாளோட பொண்ணு பேர் அம்மா கண்ணுன்னு பேர். ஓகேங்களா? இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய டைம் யூஸ் ஆகும். ஓகேங்களா? அம்மா கண்ணு, இவங்க பொண்ணு பேர் அம்மா கண்ணு. இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு டைம் வந்து காந்தி வந்திருப்பார் இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காந்தியை போய் சந்திக்கிறதுக்கு தடை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? யாரும் போய் காந்தியை பார்க்கக்கூடாதுன்னு. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பர்தா அணிஞ்சிக்கிட்டு, ஓகேங்களா, பர்தா அணிஞ்சிக்கிட்டு போய் குதிரை மேலே போயிட்டு காந்தியை சந்திப்பாங்க. அப்போ காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார் இவங்களை பற்றி, தென்னகத்து ஜான்சி ராணி. ஓகேங்களா? தென்னகத்து ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுவும் கேள்வியாக கேட்டிருக்காங்க. யாருன்னா கடலூர் அஞ்சலை அம்மாள். இவங்களோட பொண்ணு அம்மா கண்ணுன்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா, இவங்க பொண்ணை காந்தி வார்தாக்கே கூப்பிட்டு போய் அவங்கள வளர்ப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு லீலாவதின்னு பேர் வச்சு காந்தியை வளர்ப்பார். ஓகேங்களா? அவங்கள வளர்ப்பாங்க அம்மா கண்ணை.
காந்திஜி அஞ்சலை அம்மாள் என்ன சொல்லியிருப்பார்? தென்னகத்து ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா காந்தியை சந்திக்கிறதுக்கு தடை விதித்த காலத்தில் பர்தா அணிஞ்சிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் குதிரையில் போயிட்டு காந்தியை சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? சுதந்திர போராட்டத்தில் நிறைய விஷயத்தில் பங்கேற்று நிறைய முறை சிறைக்கும் போயிருக்காங்க. இல்லை வேலூர், பெல்லாரி நிறைய சிறையில் இவங்க அடைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்றவங்க தான் இந்த அஞ்சலை அம்மாள். ஓகேங்களா? தமிழகத்தில் இந்த அஞ்சலை அம்மாள் எந்த இடத்த சார்ந்தவங்கன்னா கடலூர், கடலூரில் முதுநகர். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகள் கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னும் ஒரு 5 கேள்விகளை சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.